அஜித்தோட விவேகம் படத்தின் மீதான எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே தான் வருது. இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக்கில் தொடங்கி கடைசியாக வெளிவந்த சர்வ பாடல் வரைக்கும் அனைத்துமே உலக அளவில் ட்ரெண்ட் ஆச்சு. இந்த நிலையில் விவேகம் படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தை ஏற்று நடிக்கிற விவேக் ஓபராய் சமீபத்தில் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தார். அந்த பேட்டியில் விவேகம் படத்தை பற்றியும் பேசியிருந்தார். இந்த படம் தான் என்னுடைய முதல் தமிழ் படம். இந்த படத்தில் நான் கமிட் ஆனதுனால தான் விவேகம் என்ற பெயரை டைரக்டர் வச்சதாக சொன்னார். அது எனக்கு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. மேலும் நான் விவேகம் படத்தில் வில்லனா இல்லையா என்ற குழப்பம் ரசிகர்களிடையே இருந்துட்டு வருது அப்படின்னு சொன்னவர் விவேகம் படத்தோட பட்ஜெட் எவ்வளவு என்ற விவரத்தையும் சொல்லிட்டாரு. அதாவது 120 கோடியில் விவேகம் படம் தயாராகி உள்ளதாகவும் இந்த படத்திற்காக செர்பியா, அல்பேனியா, ரோமானியா, பல்கேரியா போன்ற இடங்களில் படப்பிடிப்பு நடந்ததாக விவேக் ஓபராய் சொல்லியிருந்தார். இது வரைக்கும் வெளிவந்த தலையோட படங்கள்லேயே அதிகமான பட்ஜெட்டில் உருவாகி உள்ள படம் விவேகம் தான். அதுவும் 120 கோடி பட்ஜெட்டில். சமீபத்தில் வெளிவந்த தலையோட படங்கள் ஆரம்பம், என்னை அறிந்தால், வீரம், வேதாளம் போன்ற படங்கள் தொடர்ந்து 100 கோடிக்கு மேலே வசூல் சாதனை பண்ணிட்டு வருது. ஓகேங்க, மிகப்பெரிய பொருட்செலவில் உருவாகி இருக்கிற நம்ம தல அஜித்தோட விவேகம் படம் எத்தனை கோடி வசூல் செய்யும் என்று நீங்கள் நினைக்கிறீங்க அப்படி என்பதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான தகவல்களை பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் MK cinema. நன்றி.